சீர்காழி புத்தூர் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் தமிழக அரசு மயிலாடுதுறை மாவட்ட tamil வளர்ச்சித் துறையின் சார்பாக muthamil அறிஞர் டாக்டர் kalainger மாணவர் tamil மன்றம் பரிசளிப்பு விழா கல்லூரி முதல்வர் முனைவர் சசிகுமார் தலைமையில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் முன்னதாக தமிழ்துறை உதவி பேராசிரியர் முனைவர் திருமணி வரவேற்புரை வழங்கினார். நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக பூம்புகார் கல்லூரியின் முன்னாள் தமிழ்துறை தலைவர் முனைவர் தியாகராஜன் கலந்து கொண்டு tamil மொழியின் முக்கியத்துவம், வளர்ச்சி பற்றியும் மேலும் தமிழக அரசு tamil வளர்ச்சித்துறை சார்பாக மாணவர்களை ஊக்கப்படுத்தக்கூடிய திட்டங்களை பற்றி பேசி மாணவர்களை ஊக்கப்படுத்தி tamil வளர்ச்சித்துறை சார்பாக நடந்து முடிந்த பேச்சு, கட்டுரை மற்றும் கவிதை போட்டிகளில் முதலிடம் பிடித்த மாணவர்களுக்கு ரூபாய் ஐயாயிரம், இரண்டாம் இடம் பிடித்த மாணவர்களுக்கு ரூபாய் மூவாயிரம், மூன்றாம் இடம் பிடித்த மாணவர்களுக்கு ரூபாய் இரண்டாயிரம் மற்றும் சான்றிதழ் வழங்கினார். நிகழ்வில் வணிகவியல் துறை தலைவர் ராஜராஜன் அவர்களும் தமிழ்துறை தலைவர் முனைவர் ஜெகதீசன் அவர்களும் முனைவர் கணேசன் ஆகியோர்கள் வாழ்த்துரை வழங்கினார்கள். தமிழ்துறை பேராசிரியர்கள் முனைவர் சதீஷ், முனைவர் சிவபாலன், முனைவர் சுகுணாதேவி, முனைவர் தேவேந்திரன், திருமுருகன், நூலகர் முனைவர் சுப்பிரமணியன், ஆங்கிலத்துறை பேராசிரியர்கள் முனைவர் சத்தியமூர்த்தி, சத்தியகலா மற்றும் முன்னூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். நிறைவாக மாணவர் தலைவர் ராஜேஷ் நன்றி உரை கூறினார்.